வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவை தொடர்பில் வெளியான தகவல். ஆயுத படையினருக்கு கொடுப்பனவு, அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழ் சுகாதார சீர்கேட்டுடனான வெதுப்பகத்திற்கு சீல் வைப்பு. உயரத்தில் பறக்கும் பட்டங்களை பயன்படுத்தி மின்சார உற்பத்தி, வெளியான தகவல். அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் தொடர்பில் வெளியான தகவல். ஸ்ரீலங்கன் விமான சேவையை அரச மற்றும் தனியார் கூட்டு முயற்சியாக நிர்வகிப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் சுற்றுலா விஞ்ஞாபனத்தை வெளியிடும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், எங்கள் விமான நிலையத்தை நவீனப்படுத்த வேண்டும். கட்டுநாயக்க விமான நிலையத்தை நவீனப்படுத்த வந்த முதலீட்டாளர்கள் ஏன் அதனை விட்டுச் சென்றனர் என்பது அனைவருக்கும் தெரியும். எங்கள் விஞ்ஞாபனத்தின்படி தேசிய விமான சேவைக்கு நாங்கள் ஆதரவாக உள்ளோம். இப்போது ஸ்ரீலங்கன் விமான சேவை தொடர்பில் எங்களிடம் ஒரு கேள்வி உள்ளது. அதனை அரசாங்கத்தில் வைத்து வளர்ச்சியடைய வைக்க முடியுமா? அரசாங்கம் நிர்வாகத்திறன் கொண்ட நிறுவனமும் கூட்டாக நிர்வகிக்க முடியுமா? அல்லது முழுவதுமாக விட்டுக் கொடுப்பதற்கான மூன்று விருப்பங்கள் எங்களிடம் உள்ளன. எனினும் அரசு மற்றும் தனியார் துறையின் கூட்டு முயற்சியாக தேசிய விமான சேவையை நடத்துவதே எங்கள் விருப்பம் என தெரிவித்துள்ளார். ஆயுத படையினருக்கான நிவாரண கொடுப்பனவு வழங்கும் முறைமையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தை பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரேமித பண்டார தென்னக்கோன் அறிவித்துள்ளார். புதிய முறையின் கீழ் முப்படையினரின் மாதாந்த சம்பளத்துடன் நிவாரண கொடுப்பனவுகள் இணைக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். படையினரின் நிதி நிலையை மேம்படுத்துவதற்கும் நிதி விவகாரங்களில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை மேம்படுத்துவதும் இந்த சீரமைப்பின் நோக்கமாக உள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் முக்கிய பிரதான வேட்பாளர்கள் அரசத்துறை மற்றும் படையினரின் நலன்கள் குறித்து தமது உறுதிமொழிகளை அறிவித்து வருகின்றனர். அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் படையினருக்கான நலன் திட்டங்களை அறிவித்திருந்தது. சஜித் பிரேமதாசவும் படையினருக்கான தமது திட்டங்களை அறிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் உள்ள வெதுப்பகம் ஒன்றிற்கு நீதிமன்ற உத்தரவில் சீல் வைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் உரிமையாளருக்கு 24,000 ரூபாய் தண்டமும் விதிக்கப்பட்டுள்ளது. சுழிபுரம் பகுதியில் உணவு கையாளும் நிலையங்கள் பொது சுகாதார பரிசோதகர்களால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. அதன்போது வெதுப்பகம் ஒன்று சுகாதார சீர்கேட்டுடன் காணப்பட்டதை அடுத்து உரிமையாளருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு வியாழக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வெதுப்பகத்தில் காணப்பட்ட சுகாதார குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் வரையில் வெதுப்பகத்தினை சீல் வைக்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு நீதிமன்றம் கட்டளையிட்டதுடன் வெதுப்பக உரிமையாளருக்கு 24,000 ரூபாய் தண்டம் விதித்துள்ளது. உயரத்தில் பறக்கும் பட்டங்களை பயன்படுத்தி வீட்டு உபயோகத்திற்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவலை வானியல் மற்றும் விண்வெளி விஞ்ஞான பிரிவின் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வானியல் பணிப்பாளர் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் அண்மையில் நடைபெற்ற பட்டத் திருவிழாவின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், திருவிழாவின் போது நடத்தப்பட்ட சோதனையை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டது. காற்றாலை மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்வது பொதுவானது என்றாலும் நுவரெலியாவில் இந்த நோக்கத்திற்காக பட்டங்களை பயன்படுத்துவது ஒரு புதிய முயற்சியாகும். இந்த யோசனை இலங்கைக்கு புதியது எனினும் இது ஏற்கனவே அமெரிக்காவில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு உயர பறக்கும் ஒரு பட்டத்தின் மூலம் குறைந்தது 4 வீடுகளுக்கான மின்சாரம் பெறப்படுகிறது. இலங்கையில் இந்த முயற்சியை முன்னெடுப்பதற்கு இலங்கை முழுவதும் உள்ள பட்டம் பறக்கவிடும் சங்கங்களுடன் கலந்துரையாடல் நடத்தப்படும். இந்த திட்டத்தின் ஊடாக 500 மீட்டருக்கு மேல் உயரத்தில் பறக்கும் பட்டங்களின் மூலம் மின்சாரத்தினை உற்பத்தி செய்யலாம். இதன்படி எதிர்காலத்தில் மின்சார உற்பத்திக்கான புதிய முறைகளை அறிமுகப்படுத்த கொழும்பு பல்கலைக்கழகம் திட்டமிட்டுள்ளது என பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச வேதனம் 55,000 உயர்த்தப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறியுள்ளார். அரசாங்கம் தயாரித்துள்ள பாதீட்டுக்கு அமைய தேவையான ஏற்பாடுகளை வழங்கும் முறைகளின் ஊடாக ஆசிரியர்களின் வேதனத்தினை அதிகரிக்க உள்ளதாக அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு கொழும்பு பத்தரமுல்லை குடிவரவு குடியகல்வு திணைக்கள வளாகத்தில் பல நாட்களாக காணப்பட்ட நெரிசல் நேற்று முற்றாக நீங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு கடவுச்சீட்டு வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக குடிவரவு குடியகல்வு திணைக்கள வளாகத்தை சுற்றி பல நாட்களாக நீண்ட வரிசைகள் காணப்பட்டன. இந்த நிலையில் எந்தவித நெரிசலுமின்றி வெளிநாட்டு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடிந்ததாக மக்கள் தெரிவித்துள்ளனர். திணைக்களத்திடம் குறைந்த எண்ணிக்கையிலான வெற்று வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் காணப்பட்டமையால் கடவுச்சீட்டு வழங்குவதில் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. எனினும் 2024-8-28 திகதி மாத்திரம் 1000 கடவுச்சீட்டுகளை வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.